சேலம் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்பட்டு வரும் அம்மா உணவகங்கள் பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளன. மாநகராட்சி பகுதியில் அமைந்துள்ள அரசு பொது மருத்துவமனையில் செயல்பட்டு வரும் அம்மா உணவகம் பல்வேறு தரப்பு மக்களின் பசியை போக்கி வருகிறது. ஒவ்வொரு நாளும் அங்குள்ள நோயாளிகள் மட்டுமின்றி ஏராளமானோர் உணவருந்தி வருகின்றனர். உலக நாடுகளையே கவர்ந்துள்ள அம்மா உணவகம் குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் என்று மகாகவி சொன்னதை தன் வாழ்நாள் லட்சியமாக கொண்டு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமிழகம் முழுவதும் அம்மா உணவகங்களை துவக்கி ஏழை எளிய அடித்தட்டு மக்களின் பசியை போக்கி வருகிறார். இந்த திட்டத்தின் சிறப்பை உணர்ந்த பல்வேறு மாநிலங்களும் இதேபோன்ற மலிவு விலை உணவகங்களை தங்கள் மாநிலங்களில் அமைத்து வருகின்றன. இந்தியா மட்டுமின்றி பல்வேறு உலக நாடுகளையும் இத்திட்டம் கவர்ந்துள்ளது. தமிழ்நாட்டில் சென்னை, மதுரை, கோவை, திருச்சி, சேலம், திருநெல்வேலி, திருப்பூர் உள்ளிட்ட மாநகராட்சி மற்றும் நகராட்சி பகுதிகளில் அம்மா உணவகங்கள் தொடங்கப்பட்டு சீரிய முறையில் இயங்கி வருகின்றன. சேலம் மாவட்டத்தில் பதினோரு இடங்களில் அம்மா உணவகங்கள் தொடங்கப்பட்டு ஏழை எளிய மக்களின் பசிப்பிணியை ஆற்றி வருகின்றன. அவற்றில் ஒன்று மாநகராட்சிக்குட்பட்ட அரசு பொது மருத்துவமனையில் இயங்கி வருகிறது. இங்கு தினமும் நோயாளிகள் மட்டுமின்றி அவருடன் வரும் உதவியாளர்கள் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்கள், கூலி தொழிலாளர்கள் உட்பட பலரும் ஆர்வமுடன் உணவருந்தி செல்கின்றனர். இந்த உணவகங்களில் இட்லி ஒன்று ஒரு ரூபாய்க்கும், சாம்பார் சாதம் ஐந்து ரூபாய்க்கும், தயிர் சாதம் மூன்று ரூபாய்க்கும் வழங்கப்படுகிறது. இத்திட்டத்தை செயல்படுத்திய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பொதுமக்கள் நன்றியும் பாராட்டும் தெரிவித்துள்ளனர்.
நலத்திட்டங்கள் அம்மா இது பண்ணியிருக்கிறாங்க. அஞ்சு ரூபாய்க்கு மூணு ரூபாய்க்கு போடுறாங்க. ஏழை ம- ஏழை எளிய மக்கள் மக்கள் வந்து நல்லா பயனடைகிறாங்க. வயிறார வந்து நல்லா சாப்பிட்டு போகிறாங்க. யாருக்கும் பசின்னு இல்லை வந்து சொல்கிறது கிடையாது. பசின்னு வரவங்களுக்கெல்லாம் நல்லா சா வரவங்களாம் க வயிறார சாப்பிட்றோம் நாங்கள். சந்தோஷம் எங்களுக்கு.
தூர தொலைவில் இருக்கிறதுனால சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு வர முடியாதனால எங்கள் அம்மா உணவகத்தில் இட்லி சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு பார்த்துட்ருக்கோங்க. இதுமாரி எல்லா மக்களும் பயனடைகிறாங்க. அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
நாட்டிலேயே மிக முன்னோடி திட்டமாகவும் பல மாநிலங்கள் ஆச்சரியப்பட கூட்டம் வகையில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு திட்டம் என்பது அம்மா உணவு திட்டம். இந்த திட்டம் வந்து கட அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு தற்பொழுது வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. அந்த வகையில் நாம் தற்பொழுது சேலம் மாநகராட்சியில் இருக்கிறோம். சேலம் மாநகராட்சியில் சேலம் மாநகராட்சி இருக்கக்கூடிய அரசு பொது மருத்துவமனை வளாகத்தில் அமைந்திருக்கக்கூடிய அம்மா உணவகத்தில் இருக்கிறோம். இங்கு தினந்தோறும், அதாவது ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தினந்தோறும் வந்து இங்கு உணவு அருந்துகிறார்கள். குறிப்பாக ஏழை எளிய மக்கள், அதாவது இந்த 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 மருத்துவமனைக்கு வரக்கூடிய நோயாளிகள் மற்றும் அது அவர்களுடன் வரக்கூடிய உறவினர்கள் இந்த இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அம்மா உணவகத்திற்கு வந்து உணவு அருந்துகிறார்கள். Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கோபாலுடன் சேலத்திலிருந்து அபினேஷ்.